அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, கோயில்களும் அது இருக்கக்கூடிய இடங்களையும் நம்ம பொருத்தணும். கோயில்களில் முதலாவதாக ஆப்ஷன் ஏவில் இளங்கோயில், ஆப்ஷன் பி கரக்கோயில், ஆப்ஷன் சி ஆலக்கோயில், ஆப்ஷன் டி ஞாழற் கோயில். அது இருக்கக்கூடிய இடங்கள்ல முதலாவதாக திருவேற்காடு, இரண்டாவதாக திருப்பாதிரி புலியூர், மூன்றாவதாக கடம்பூர், நான்காவதாக மேலை கடம்பூர். இப்ப கோயில்களையும் அது இருக்கக்கூடிய இடங்களையும் பொருத்தணும். வினாவிற்கான ஒவ்வொரு சான்றுகளையும் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இளங்கோயில். இளங்கோயில் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கடம்பூர். அங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, கடம்பூர் அப்படின்னு கொஞ்சம் ஒரு இடத்துல ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். டபுள் கொட்டேஷன்ல போட்டிருக்காங்க. அந்த இளங்கோயில் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கலாம். அதுக்கு இதுக்கு நிறைய பேர் இருக்கு. பாலாலயம் அப்படின்னு இது கிடையாது இளங்கோயிலுக்கு. அதை பத்தி நான் விவரிச்சு பேசல. அப்ப இளங்கோயில் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கடம்பூர். அடுத்து கரக்கோயில். இந்த கரக்கோயில் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்கடம்பூர். திருக்கடம்பூர்ல கரக்கோயில் இருக்கு. அதற்கான இந்த வடிவமைப்பு அதுதான். அடுத்ததாக ஆலக்கோயில். இது எங்க இருக்குன்னா திருவேற்காடு. திருவொற்றியூர்ல இருக்கு, வட திருமுல்லைவாயில இருக்கு, திருவேற்காடுல இருக்கு, திருக்கழுகுன்றத்து பக்தவச்சல ஈஸ்வரர் கோயில். ஆனா நம்மளுக்கு இங்க திருவேற்காடு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆலக்கோயில் வந்து எங்க இருக்குன்னா திருவேற்காடுல இருக்கு. ஆஹ் ஞாழற் கோயில் எங்க இருக்குன்னா திருப்பாதிரி புலியூர் பாடலீஸ்வரர் கோயிலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடமா அந்த ஞாழற் கோயில் அங்க இருக்கு. அப்ப இந்த வினாவோட நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் ஏவுல இளங்கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடம்பூர், கரக்கோயிலுக்கு மேலை கடம்பூர், ஆலக்கோயிலுக்கு திருவேற்காடு, ஞாழற் கோயிலுக்கு திருப்பாதிரி புலியூர். அப்ப இந்த வினாவிற்கான தெரிவு எப்படி அமையலாம்னா ஏவுக்கு மூன்று, பிக்கு நான்கு, சிக்கு ஒன்று, டிக்கு இரண்டு. இந்த தெரிவு சரியானதாக இருக்கும். நன்றி.